MATHIVANAN அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் பிடி செல்வகுமார் TVKலேருந்து டிஎம்கேல ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, இந்த மீடியா சேனலை நினச்சாலே எனக்கு வருத்தமாக இருக்குது. சபரிசனோட பெண் நிறுவனம் எந்த நியூஸை டிசைட் பண்ணுதோ அதை தான் இங்கே இருக்கிற மற்ற ஊடகங்கள் எல்லாமே வெளியிடுறாங்க அப்படிங்கிறது அவங்க வருத்தத்தை தெரிவிச்சிருப்பாங்க. பிடி செல்வகுமார்ன்றவங்க 10-12 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் அவர்களுக்கு ப்ரொடியூசர் அண்ட் மேனேஜராக இருந்திருக்காங்க. அங்கே அவர் பண்ண சில பிரச்சனையால் விஜய் அவர்களால் வெளியேற்றப்பட்டவர் தான் இந்த பிடி செல்வகுமார்ன்றவர். 2021இல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சியில் ஜாயின் பண்ணி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவர் எலெக்ஷனுக்கு நின்றுருக்காரு. ஆனால் இந்த டிஎம்கே ஆளுங்க பிடி செல்வகுமார் வந்து ஜாயின் பண்ணதை பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே எல்லாருக்கிட்டையும் TVKலேருந்து வந்து ஜாயின் பண்ணதா மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இவருக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்றதை யாருமே சொல்லலைன்றதை சொல்லியிருப்பாங்க. விஜய் அவர்களோட அடுத்த கூட்டம் ஈரோட்டில் நடக்குது, இதை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இந்த பெர்மிஷனை வாங்குறதுக்கு TVK சைடுலேருந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. எந்த கட்சிக்கும் இல்லாமல் TVKக்கு மட்டும் 84 கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. ரூல்ஸ்னு இருந்தால் எல்லாருக்கும் இருக்கணும், TVKக்கு மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மக்கள் இந்த ஆளுங்கட்சியோட ஆட்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. TVKக்கு மோதன சின்னம் ஒதுக்கியிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் எதுவும் வரல. பட் அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா ஆட்டோ, அடுத்து கப்பு, நெக்ஸ்ட் தான் மோதிர சின்னத்தை அவங்க கேட்டிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் கூட ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, TVK சின்னத்தை பற்றி எல்லாருமே ஆச்சரியப்பட போகிறாங்க அப்படிங்கிறத. பட் அஃபிஷியலாக இன்னும் எந்த நியூஸும் வரல, எந்த சின்னம் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது. ஃபைனல் ஆனதுக்கப்புறம் பெரிய அளவில் பேசும் பொருளாக ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. சின்னத்தை பொறுத்து தான் ரிசல்ட் முடிவாகுன்றதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த வரைக்கும் உதயசூரியன் உதிக்கவே இல்லையே அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் பிராமணராக இருந்தால் கூட 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மக்கள் கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதையும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நியூஸை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.